கரூர்ல நடந்த கோரமானது நிறைய பேரை தூங்க விடாம பண்ணியிருக்கு. நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியாகி இருக்கு. இயற்கையா இது நடந்ததா இல்ல அரசாங்கம் வேணும்னே தாவேக்காவுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக இந்த விஷயத்தை அரங்கேற்றி இருக்காங்களா? அங்க என்ன நடந்துச்சு, யார் காரணம், யார் பொறுப்பேற்றுக்கணும் அப்படிங்கிற ஏழு முக்கியமான விஷயங்களை தான் நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த ஏழு முக்கியமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாதான் கரூர்ல இந்த விஷயங்களெல்லாம் நடந்திருக்கு, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிறத நீங்க ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். நம்பர் ஒன், வேணும்னே குறுகிய இடத்த கொடுத்துருக்காங்க. ஒரு பிரச்சாரத்தில் விஜயர்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எங்களுக்கு எதுக்காக வேணும்னே குறுகிய இடத்த கொடுக்குறீங்க, கொஞ்சம் விசாலமான இடத்த கொடுக்கலாமே அப்படிங்கிற கோரிக்கையை அவர் பிரச்சாரம் பண்ணும்போதே முன் வச்சிருப்பாரு. ஆனால் அதற்கு மாறா இங்கேயுமே குறுகிய இடத்த தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஆன்லைனில் இருக்கக்கூடிய சில திமுக காரர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் விசாலமான இடம்னு சொல்றாங்க. உண்மை என்னன்னு நூறாண்டு பத்திரிகையான விகடனே ஸ்பாட்டுக்கு போய் ரிசர்ச் பண்ணியிருந்தாங்க. அதை வச்சே நம்ம பார்த்துருவோம். இந்த வேலுச்சாமிபுரத்துக்கு முன்னாடி ரெண்டு இடங்களை தவெக கேட்டிருக்காங்க. ஒன்று லைட் ஹவுஸ் ரவுண்டானா, அந்த இடம் இப்படி தான் இருக்கும், நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். அஞ்சு இடமானது இதை சுற்றி இருக்குது. அதாவது அந்த இடத்துல கூட்ட நெரிசல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் யார் வேணால் எந்த பக்கம் வேணால் தப்பிச்சு போய்க்க முடியும். பத்தாயிரத்துக்கு மேலே இந்த இடத்துல நிற்கலாம், அப்படி தான் இருக்குது. ஏன்னா இந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானால தான் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க, உதயநிதி ஸ்டாலின்லாம் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. திமுக கூட்டம் போட்டால் இந்த இடத்துல தான் கூட்டம் போடுவாங்க, இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த விசாலமான இடத்த கொடுக்கல. அதுக்கப்புறம் இந்த உழவர் சந்தையை பாருங்க, இந்த ரெண்டாவது இடமும் கேட்டிருக்காங்க. இந்த உழவர் சந்தை இடமும் ஓரளவுக்கு மிகப்பெரிய மைதானம் மாதிரியே இருக்கு. இங்கேயுமே மூணு வழிச்சாலைகள் போயிட்டு இருக்கு. யாருக்காவது மூச்சு திணறல் ஏற்பட்டால் மாறி மாறி தப்பிச்சு போய்க்கலாம், கொஞ்சம் விசாலமான இடம்தான். ஆனால் இதுவுமே தரல. அப்படியே இப்போ பிரச்சாரம் நடந்த வேலுச்சாமிபுரத்தை வந்து பாருங்க, எவ்வளவு குறுகலா இருக்குன்னு பாருங்க. அது ரெண்டு கம்பேர் பண்ணும்போது இது ரொம்பவே சின்ன சாலை. ஆனால் சனிக்கிழமை இங்கே தான் பிரச்சாரம் நடந்திருக்கு. அதை இப்போ பார்க்கும்போது நம்பவே முடியல. இந்த ஒரு காரணத்தால தான் மிகப்பெரிய கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. நிறைய பேருக்கு மூச்சு திணறல் வந்திருக்கு. மூச்சு திணறல் வந்த எல்லாருமே சின்ன சந்துகளுக்குள்ள போய் ஒரு கூரைக்கு கீழே ஒளிஞ்சிருக்காங்க. அந்த கூரையுமே இடிஞ்சு விழுந்திருக்கு. நிறைய பேர் கூரையை பிச்சுக்கிட்டு வெளியே வந்து தப்பிக்கவும் முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே குறுகலான இடத்த வேணும்னே அசம்பாவிதம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காத்திருந்து அரசியல் கட்சி கொடுத்துருக்காங்க. அது திமுக தான். அது தெளிவாக நமக்கு பட்டவர்த்தனமாகவே தெரியுது. ஏன்னா சவுக்கு சங்கரும் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பாங்க, வேணும்னே தராங்க, ஏதாவது அசம்பாவிதம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், இவங்க வேணும்னு தான் இந்த இடத்த கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதில் மாற்று கருத்தே இல்லை. Number two, current cut. நிறைய பேர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது கரண்ட் கட் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. கரண்ட் கட் ஆகலை, ஜென்ரேட்டர் தான் ஆஃப் ஆகியிருக்கு. ஜென்ரேட்டர் ரூம்குள்ளே பார்த்தீங்கன்னா தாவேக்காவினர் வந்து உள்ளே புகுந்துட்டாங்க. அதுக்கு பயந்து ஜென்ரேட்டரை ஆஃப் பண்ணிட்டாங்க. அதனால அங்கே ஃபுல்லாமே லைட் கட் ஆயிடுச்சு. அப்படி லைட் கட் ஆனதால் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த தாவேக்காவினர் எல்லாமே வந்துட்டு பயந்து போய் தள்ளுமுள்ளு ஏற்படுத்த துவங்கிட்டாங்க. அப்படி தள்ளுமுள்ளு ஏற்படுத்தினதால நிறைய பேர் வாகனத்துக்கு முன்னாடி போய் விழுகிற மாதிரியான சூழ்நிலை வந்துருச்சு. அதனாலேயே நிறைய பேருக்கு காயமாகி இருக்கு.
Number three ambulance. Edappadi Palaniswami அவர்கள் சொல்லும்போது நிறைய பேர் நம்பல. ஆனால் விஜய் அவர்கள் பிரச்சாரத்திலையுமே வேணும்னே ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது சந்தேகம் தாங்க வருது. நிறைய நடுநிலைவாதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன்பா ஆம்புலன்ஸில் எப்பவுமே பேஷண்ட் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது பேஷண்ட்டை கூப்பிட கூட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் என்னுடைய சந்தேகம் என்னென்னா, இப்போ விஜய் அவர்கள் பேசிகிட்டு இருக்கும்போது ரெண்டு ஆம்புலன்ஸ் உள்ள போச்சு. அந்த கூட்டத்துக்குள்ளே அது ஆட்களை ஏற்றிருந்தா கண்டிப்பாக படங்களில் பதிவாகி இருக்கணும்ல. ஆனால் அது கூட்டத்துக்குள்ளே ஏற்றவே இல்லையே, அப்படி தானே கடந்து போச்சு, அதுக்குள்ளே பேஷண்ட்டும் இல்லையே. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய தாவேக்கவினர் என்ன சொன்னாங்கன்னா, வேணும்னே ஆம்புலன்ஸை விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில ஆம்புலன்ஸை தாவேக்கவினர் தாக்கவும் செஞ்சுருக்காங்க. அது தப்பான விஷயம்தான். ஆனால் உண்மையிலே வேணும்னே அங்கே சுத்துச்சா அப்படிங்கிறது கேள்விக்குரிய விஷயம். ஏன்னா ஒரு சில ஆம்புலன்ஸில் செந்தில் பாலாஜி அறக்கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு போட்டு சில ஆம்புலன்ஸ் போயிட்டு இருந்துச்சு. இந்த சம்பவம் நடந்து அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி அறக்கட்டளையிலிருந்து தண்ணீர் பாட்டில்களை கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. எப்படி இவ்வளோ ப்ரிப்பேராக வச்சுருந்தாங்க அப்படிங்கிறதா இங்கே நம்ம கேட்கக்கூடிய கேள்வி. அது மட்டும் இல்லாமல் கொடுத்ததே குறுகிய இடம். அந்த குறுகிய இடத்துல எதுக்காக ஆம்புலன்ஸை நீங்கள் நுழைக்கிறீங்க? சுற்றி கூட அனுப்பியிருக்கலாம். கூட்டத்தில் எதுக்கு யாருக்காவது வந்து ஆபத்து ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னால் நீங்கள் சின்ன மினி வேன் மாதிரி ஆம்புலன்ஸை அனுப்பியிருக்கலாம். ஆனால் நீங்கள் அனுப்புனது பெரிய வேன். அப்போ இது வேணும்னே பண்ண மாதிரி தான் இருக்குது. நம்பர் ஃபோர், குண்டர்கள் இறக்கி விடப்பட்டிருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் இதுதாங்க உண்மை. விஜய் அவர்கள் பிரச்சாரத்திலே வந்து அதுக்கு பக்கத்திலேயே யாராவது ஒருத்தர் செருப்பு வீச முடியுமா? ரசிகர்கள் மட்டும்தான் கிட்ட நிற்பாங்க. ஆனால் சம்மந்தமே இல்லாத சில பேர் நாலுலேருந்து ஆறு செருப்புகளை விஜய் அவர்கள் வாகனத்தை நோக்கி வீசியிருக்காங்க. ஒன்று அவருடைய வாகனத்தை கடந்துமே போயிருக்கு. அந்த செருப்புகளை வீசினது யாரு அப்படிங்கிற கேள்வி இப்போ வரைக்கும் எழுந்துட்டு இருக்கு. சிசிடிவியில் பதிவாகி இருக்குமான்னு கேட்டால் சிசிடிவி எல்லாத்தையுமே வந்துட்டு போலீஸார் எதிர் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஹார்ட் டிரைவில் வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையுமே கண்டிப்பாக வெளியிடணும். வெளியிட்டாதான் உண்மையிலே அந்த செருப்புகளை யார் வீசினாங்க, எதுக்காக வீசினாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சா மட்டும்தான் இந்த கேள்விக்கெல்லாம் நமக்கு விடை கிடைக்கும். ஒருவேளை குண்டர்கள் இறக்கி விடப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க தான் வேணும்னே கூட்ட நெரிசலை ஏற்படுத்தி இருக்கணும். அதுக்கு இந்த செருப்பு வீச்சு ஒரு சான்று, இந்த செருப்பு வீச்சு ஒரு சந்தேகத்தை கிளப்புது. Number five, lathi charge. நிறைய பேர் லத்தி சார்ஜ் உள்ள நடந்துச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கே என்கிட்ட புதிய தலைமுறை வீடியோவுடைய ஒரு ஆதாரமே இருக்குது. நீங்கள் இங்கே தெளிவாக பார்க்கலாம். சம்மந்தமே இல்லாமல் லத்தி சார்ஜ் பண்ணியிருப்பாங்க. அதுவே குறுகலான இடம், தேவையே இல்லாமல் அங்கே வண்டியும் எங்கே இதுவும் நகரல, எதுவுமே அங்கே நடக்கல, தேவையில்லாமல் லத்தி சார்ஜ் பண்ணியிருப்பாங்க. இப்படி லத்தி சார்ஜ் பண்ணாலும் ஆம்புலன்ஸ் உள்ள வந்தாலுமே மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஃபோர்ஸாக நகருவாங்க இல்லையா? அப்போ மூச்சு திணறல் கண்டிப்பாக ஏற்படும் இல்லையா? எதுக்காக இந்த விஷயத்தை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் எனக்கு புரியலைங்க. லத்தி சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அதோட நிற்காம சில இடங்கள்ல போலீஸார் வரவே இல்லை. பத்தாயிரம் பேருக்கு மேலங்க கூட்டம் கூடியிருக்காங்க. இருபத்தேழாயிரம் பேர் கூட்டம் கூடியிருக்காங்களாமா. ஆனால் வெறும் ஐநூறு போலீஸார் தான் இருந்திருக்காங்க. அதுவும் கூட்டத்துக்குள்ளேயும் யாருமே இல்லை. இதனால தான் மேலே பிரச்சார வாகனத்தில் நின்றுட்டு விஜய் அவர்கள் கேட்டிருந்தாரு, போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் உங்கள் கைகள் கட்டப்பட்டிருக்கு, அரசியல்வாதிகளுக்கு தான் வேலை செய்வீங்களா, மக்கள் தான் எஜமானர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே தான் சொல்லிட்டு நகர்றாரு. ஏன்னா அவருக்கு சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. ஸோ போலீஸார் இங்கே மிகப்பெரிய அநியாயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. போலீஸார்கிட்ட விசாரணை பண்ணியே ஆகணும். அதுக்கு கண்டிப்பாக சிபிஐ விசாரணை தான் தேவைப்படுது.
நம்பர் ஃபைவ், வேகமான நடவடிக்கைகள். வேற ஒரு விஷயம் நடந்து வேகமாக நடவடிக்கைகள் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அரசு எல்லாருமே பாராட்டி இருப்பாங்க. ஆனால் இங்கே சம்மந்தமே இல்லாமல் டக்கு டக்குன்னு அரசியல்வாதிகள் வராங்க, அமைச்சர்கள் வராங்க, முன்னாள் அமைச்சர்கள் வராங்க. முக்கியமாக செந்தில் பாலாஜி எப்போ வந்தாருன்னே தெரில, வந்தவர் லைவ் போட்டுட்டே வராரு. அதோட அவருடைய அறக்கட்டளையிலிருந்து முன்னாடி சொன்ன மாதிரி வாட்டர் பாட்டில் வந்திருக்கு, அவருடைய ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நான் என்ன கேட்குறேன்னா, அவங்க துரிதமாக வந்ததை கூட விடுங்க, எப்படி அவங்களால இவ்வளோ விஷயங்களையுமே சீக்கிரமாக பண்ண முடிஞ்சது? அவங்க அமைச்சர்களாக இருந்தவங்கப்பா, அவங்க அரசியல்வாதிகள்ப்பா, அவங்களால எல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நம்புற மாதிரி இல்லை. Number six, Bussy Anand. Bussy Anand எதுக்கு இழுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்கள் வந்தால் எக்கச்சக்க பேர் கூடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உலகத்துக்கே தெரியும். ஆனால் அப்படி தெரிஞ்சிருந்துமே அவர் வேணும்னே என்ன சொல்லியிருப்பாருன்னா, பன்னெண்டு மணிக்கு விஜய் அவர்கள் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க.
நாளை மதியம் பன்னெண்டு மணி அளவில் தமிழக வெற்றி.
ஐடி விங்லேயுமே அதை தான் போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. பன்னெண்டு மணிக்கு அவர் வருவார் காலையில் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே கூட்டமாக கூடியிருப்பாங்க. ஆனால் அவர் வந்தது ஏழு மணிக்கு. ஆனால் முன்னாடியே போலீஸ் ரிப்போர்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மூணுலேருந்து பத்து இந்த டைமுக்குள்ளே நாங்கள் அங்கே வருவோம், அங்கே பிரச்சாரம் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கூட்டம் வரும் விஜய்க்கு அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். ஆனால் வேணும்னே கூட்டத்தை எக்ஸ்ட்ரா காட்டுறதுக்காக புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்லியிருக்காரு, பன்னெண்டு மணிக்கு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு பொய் ஒன்று சொல்லிட்டு போயிருக்காரு. அதோட விஜய் அவர்களுடைய பிரச்சார திட்டமே ரொம்ப மொக்கையான ஒன்றா இருக்குங்க. கண்டிப்பாக அவர் எங்கே போனாலும் கூட்டம் வரும், அவர் டெய்லி வந்தாலுமே கூட்டம் வரும். ஆனால் அது தெரியாமல் முதல்ல ஒரு நாளைக்கு மூணு மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு சனிக்கிழமைக்கு ரெண்டு மாவட்டம்னு மாற்றினாங்க. இப்போ இப்படி வந்து நிறுத்தி இருக்காங்க. ஏன் இவங்க திட்டம் மோசம் நான் சொல்கிறேன்னு தெரியுமா? அரசாங்கம் குறுகலான இடம் தருது, விஜய் அவர்களை பார்க்க கண்டிப்பாக முப்பதாயிரத்துக்கு மேலே திரள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியும், அவங்களுக்கு யாராவது சொல்லியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணியிருக்கணும், குறுகலான இடம் எங்களுக்கு வேணாங்க, எங்கள் தலைவருடைய பெயர் கெட்டு போயிடும், தலைவருக்காக தான் நாங்கள் எல்லாம் பண்ணுறோம், அதனால் இந்த குறுகலான இடம் எங்களுக்கு வேணாம், இந்த இடத்த எங்களுக்கு கொடுங்க, அப்படி இல்லைன்னா இந்த நாள் நாங்கள் பிரச்சாரம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடாக நின்று இருக்கலாமே. இது என்ன கால் ஷீட்டா, இந்த நாள் பண்ணியாச்சுன்னு முடிவு பண்ணியாச்சு, லொக்கேஷன் வேறு எதுவும் கிடைக்கல, இந்த லொக்கேஷன் தான் கிடச்சிருக்கு, இங்கே ஷூட்டிங் பண்ணிட்டு போவா அப்படின்னு நினைக்கிறதுக்கு இது என்ன கால் ஷீட்டா? அப்போ இது முழுக்க தவறு யாருன்னு கேட்டிங்கன்னா தாவேக்காவினர் மேலே தான். ஏன்னா புஸ்ஸி ஆனந்துக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாக்குறதுல விருப்பம் கிடையாது. வெளியிருந்து மூத்த தலைவர்கள் வந்தாலும் சேர்த்துக்க மாட்டாரு. இந்த மாதிரி குறுகலான இடம் கொடுத்தாலுமே சரி பரவாயில்ல நடத்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாருன்னு சொன்னா எதுக்காக கட்சியில் அவர் இருக்காரு, இவர் எதுக்காக விஜய் நம்பிட்டு இருக்காரு அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. நம்பர் செவன், கடைசி மற்றும் முக்கிய காரணம், அரசாங்கம் கை கட்டி சாகிறத வேடிக்கை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உளவுத்துறை யார் கையில் இருக்கு? அரசாங்கம் கையில் இருக்கு. உளவுத்துறைக்கு தெரியும் யார் யார் இந்த இடத்துக்கு வரப்போறா, எத்தனை பேர் அந்த இடத்துல ஆர்கனைஸ் ஆக போறா. அங்கே எல்லாமே என்ன தெரியுமா நடந்திருக்கு, இந்த வேலைக்கு போகிற கம்பெனிஸ் எல்லாம் இருக்கும்லங்க, அந்த கம்பெனிஸ்ல எல்லாம் சொல்லி அனுப்பியிருக்காங்க. காசு கொடுத்துட்டு நீங்கள் விஜய் கூட்டத்துக்கு போங்கப்பா, ஜாலியாக இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்காங்க. இந்த தகவல்களுமே உளவுத்துறைக்கு தெரிய வந்திருக்கணும். அப்படி தெரிய வந்திருந்தா கண்டிப்பாக முப்பதாயிரத்துக்கு மேலே இங்கே கூட்டம் கூடுவாங்க. ஸோ இந்த இடமும் சரியில்லை, இந்த இடத்துல ப்ரோ போலீஸ் ப்ரொடெக்ஷனும் கொடுக்கணும், விஜயை முன்னாடியே நிற்க வச்சு ஏதாவது ஒரு இடத்துல பேச வச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை தான் முடிவு பண்ணியிருக்கணும். அவங்களுடைய மிகப்பெரிய ஃபெயிலியர் இதில் மட்டும் கிடையாது, எக்கச்சக்க விஷயத்தில் ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஃபெயிலியராக இருக்காங்க உளவுத்துறை. ஏன்னா உளவுத்துறையை தமிழக அரசு எப்படி வச்சுருக்காங்கன்னா, ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்காக கிடையாது, எப்படி எதிர்கட்சிகளை பழி வாங்கலாம், எதிர்கட்சிகளை எப்படி முடிச்சு கட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் உளவுத்துறையை தமிழக அரசான மு க ஸ்டாலின் வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் இது மூலமாக நமக்கு தெரிய வருது. அப்போ வேணும்னே மக்கள் சாகட்டும் அப்படின்னு சொல்லி அந்த குறுகலான சாலையில் நெருக்கத்தில் நீங்கள் விட்டுருக்கீங்க. அப்போ இந்த சாவுக்கு முழு பொறுப்பை வந்து கண்டிப்பாக தமிழக அரசு தான் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். சரி ஓகே மக்களே, என் மனசில் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நான் கொட்டிட்டேன். அப்படி கொட்டினா தான் எனக்கு ஆறுதல் அடையும். அதனால் நான் இந்த விஷயத்த பண்ணிட்டேன். உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதை எல்லாத்தையுமே கமெண்ட்டில் எழுதுங்க. உங்கள் மனசு ஆறுதல் அடையும். நானும் ரிப்ளை பண்ணுறேன். எல்லாரும் ஒன்றா இருப்போம். ஏன்னா இறந்தது நம்ம சொந்தக்காரங்க தான், நம்ம தமிழர்கள் தான். ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாருமே ஒன்றாக இருப்போம். எல்லாருக்குமே ஆறுதல் வார்த்தைகள் தேவைப்படுது அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா நிறைய பேர் ஆறுதலுக்காக ஏங்கிட்டு இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.